திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி. எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணி உடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது மாணிக்கவாசக பெருமானின் குருவருளாலும் மார்கழி மாதத்தின் பதினான்காவது நாளான இன்று திருவெம்பாவையின் பதினான்காவது பாடலும் அதற்கு பொருளும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். காதார் குழையாட பைம்பூன் கனலாட கோதை குழல்லாட வண்டின் குழாமாட சீத புனல்லாடி சிற்றம்பலம்பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித்திறம்பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோரெம்பாவாய். குளத்திலே நீராடக்கூடிய கன்னிப்பெண்கள் நீராடக்கூடிய தன்மையில் அவர்கள் காதில் அணிந்துள்ள குலைகள் அசையவும், காதார் குழையாட காதில் அணிந்துள்ள அந்த குலை என்ற அணிகலன் அசையவும், பைம்பூன் கனலாட பொன்னால் செய்து அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள் பொன்னால் ஆன அணிகலன்கள் அசையவும், கோதை குழலாட அவர்கள் கூந்தலில் உள்ள பூச்சரங்களும் அந்த குழலும் ஆட, அந்த பூச்சரங்கள் இருக்கக்கூடிய வண்டின் குழாமாட, வண்டு அந்த பூவில் இருக்கக்கூடிய தேனை எடுப்பதற்காக வந்திருக்கக்கூடிய வண்டு வண்டின் குழாமாட, சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி குளிர்ச்சியான அந்த பொய்கையிலே நீராடி தில்லை சிற்றம்பலத்தில் எழுந்தருளியிருந்து உயிர்கள் உய்யும் பொருட்டு ஐந்தொழில் ஆற்றக்கூடிய அந்த அம்பலவான பெருமானுடைய அந்த ஒப்பற்ற பெருமையினை பாடி வேதப்பொருளாக விளங்கக்கூடிய சிவபெருமானின் புகழையும் அப்பொருள் நமக்கு அருளுமாறி பாடி சோதித்திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித்திறம்பாடி அந்த மாமாபாடி. ஆதி அப்படின்னா தொடக்கம், தொடக்கமில் காலந்தொட்டே பெருமான் வந்து ஐந்தொழில் ஆற்றுகின்றார் உயிர்கள் உய்யும் பொருட்டு. அதான் ஆதியான அந்த தன்மையை அந்தமாகிய தன்மையையும் ஆதித்திறம்பாடி அந்தமா மாபாடி முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய பெருமானுடைய அந்த தன்மையை பாடி நமது பக்குவ முறைகளுக்கு ஏற்ப வேறுபடுத்தி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறார். பேதித்துன்னா வேறுபடுத்தி, அவங்கவுங்க பக்குவத்துக்கேற்ப வேறுபடுத்தி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் வளையல் பொருந்தியுள்ள அந்த கைகளை உடைய உமையம்மை, உமையம்மையின் திருவடியின் தன்மையை பாடி ஆடுவோமாக. பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி, அந்த பெருமாட்டியுடைய அந்த பாதத்திறத்தை பாடி நீர் ஆடேலோர் எம்பாவா என்றாங்க. ஏன்னா பெருமானிடம் கொண்டு சேர்க்கக்கூடியது யாருன்னா பெருமாட்டி தான். சிவம் சி வா அருட்சக்தி, அந்த அருட்சக்தி தான் நமக்கு பெருமானை காட்டுறதுனால தான் சிவகாமி, சிவபெருமானை காட்டக்கூடியதான் சிவகாமி அப்படின்னு வச்சுருக்காங்க. அம்பாள் காட்டலைன்னா சிவத்தை நம்ம பார்க்க முடியாது. அதான் இந்த பாடலில் வந்து பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி ஆடையலோர்னு அருட்சக்தியை வந்து நமக்கு சொல்கிறாங்க. திரோதானமாக இருக்கக்கூடிய அருட்சக்தி திரோதானமாக இருக்கும் பொழுது உலகபோகத்தை நமக்கு காட்டி இதுதான் உலகம் அப்படின்னு நம்ம மாயையிலே நம்ம சிக்கியிருப்போம். அந்த திரோதானமாக இருக்கக்கூடிய அந்த சக்தி என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு கட்டத்தில் அந்த ஆன்மா பக்குவப்பட்ட உடனே அந்த திரோதான சக்தியே நமக்கு அருட்சக்தியாக மாறி சிவத்தை காட்டும். அது எப்போ நடக்கும் அப்படின்னா, அந்த ஆன்மா பக்குவப்பட்டு உலக போகங்கள்லாம் பொய்ப்பொருள், பொய் இதெல்லாம் அப்படின்னு உலகத்து மேலே ஒரு வெறுப்பு வரும். அப்போ சிவம்தான் அப்படின்னு உணரும் பொழுது உலகத்தை மறைத்து சிவத்தை காட்டும். அதான் சிவகாமி, அதான் அருட்சக்தி. அந்த அருட்சக்தியை தான் இந்த பதினான்காவது பாடலில் பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி ஆடையிலோர் எம்பாவாய்னு அந்த பொய்கையில நீராடக்கூடிய கன்னிப்பெண்கள் அத்தனை பேரும் பெருமாட்டியையும் பெருமானுமாக அந்த பொய்கையை நினைந்து பாடி பெருமாட்டியுடைய அந்த திருவடி திறத்தை பாடி ஆடுவதாக இந்த பதினான்காவது பாடல் நமக்கு அமைந்துள்ளது. நாம் தொடர்ந்து திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் பொருளோடு சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நமது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.